Welcome back to YouTube channel. நீங்க பாக்குற பிளேஸ் மதுரையில வந்து மிட்டாய் கடை. இந்த மிட்டாய் கடையில வந்து ஃபேமஸ் என்னன்னா சோன் அல்வா, பால் அல்வா வெரைட்டிஸ் அதிகமா இருக்கு. snacks ல ஃபர்ஸ்ட் நெய்யில போட்ட எள் அதிரசம் பாருங்களேன். ஃபுல்லா உங்களுக்கு அந்த எள்ளு போட்டு ஃபுல்லா உங்களுக்கு அதிரசம் மாதிரி தெரியல, ஏதோ டிஃப்ரெண்ட் snacks மாதிரி தெரியுது. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு வெரைட்டிஸ் அதிகமாக வச்சிருக்காங்க. அது மட்டும் ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம மிட்டாய் கடையில என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றத நம்ம கடையில உள்ள சேல்ஸ்மேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு நம்ம என்ன வெரைட்டி தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா இங்கே வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கு. வாங்க வெரைட்டி தெரிஞ்சுக்கிடுவோம். ஆனால் சார், உங்க பேர் என்ன சார்?
வணக்கம், வணக்கம். இந்த சிவகுமார்.
சிவகுமார். ஓகே, நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டிஸ் எது நல்லா போகும்?
வெரைட்டிஸில் வந்து எங்கள்கிட்ட வந்து மில்க் sweet இருக்குது.
சரி,
நெய் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நெய் அல்வா, நெய் பூந்தி, நெய்யிலே அதிரசம், அது ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது.
ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு.
சோன் அல்வா, பால் அல்வா, பால்கோவா சிறந்த முறையில் சுத்தமான நெய்யில் போட்டு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம்.
சரி சரி சரி.
இதுவும் அருமையாக இருக்கும்.
இதெல்லாம் sweet லாம் எப்படி எல்லாமே நெய் தானா?
வேறு நெய் மில்க் ஐட்டத்தில் நெய் எவ்வளோ போடுவாங்க. நெய் ஐட்டம் வந்து அல்வா, பூந்தி இந்த மாதிரி ஐட்டங்கள், ஜாங்கிரி, மைசூர் பாக்கு எல்லாம் இருக்குது. மில்க் sweet இருக்குது. அது மாதிரி நெய் லட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம். மினி ஜாங்கிரி, பாதுஷா, mixer இல் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நெய் mixer இல் வந்து நெய் முறுக்கு, முந்திரி பருப்பு, சீவல் முறுக்கு, சேவல் எல்லாமே சிறப்பான முறையில் நல்லா பண்ணிட்டாரு.
எல்லாமே இருக்கு. இது இது chat corner.
panipuri இருக்குது, masalpuri, chat item, அப்போ வடை, பப்ஸு, சோமாஸு. எங்கிட்ட சோமாஸு நாங்கள் எங்கள் ப்ரிப்பரேஷன் தான். நல்லா அருமையாக மினி சோமாஸு, பெரிய சோமாஸு, ஆமாம், அதெல்லாம் இருக்குது.
உங்க பேசுறேன். ஓ, மினி சோமாஸ் இருக்கு. ஸோ டீ சாப்பிட வந்தாங்க அப்படின்னா ஸோ மினி சோமாஸ்ல இருந்து வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம பிளேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு chat corner, இங்கிட்டு masalpuri, panipuri, இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sweet ஐட்டம், காரம், முறுக்கும் பார்த்தீங்கன்னா நெய் முறுக்கு, நெய் அல்வா அப்படின்றப்ப எல்லா வெரைட்டிஸுமே நம்ம மிட்டாய் கடையில் இருக்கு. எதுல 10 ஐட்டம் இருக்கு? டீலையுமே டீ காஃபிலுமே ஒரு 10 ஐட்டம் இருக்கு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay sir, thank you, thank you.
okay, நன்றி, வணக்கம். Thank you.